அண்ணன் திமுகவா இருப்பார், தம்பி அண்ணா திமுகவா இருப்பார், அம்மா காங்கிரஸா இருக்கும், அப்பா கம்யூனிஸ்டா இருப்பார். இப்படி பெரும்பான்மை இந்துக்களா ஒரு வீட்டுல பத்து ஓட்டு இருந்தாலும் கூட முஸ்லீம் வீட்டுல எட்டு ஓட்டு இருந்ததுன்னு சொன்னா அந்த எட்டு ஓட்டும் முஸ்லீம் சமுதாயத்திற்கு ஆதரவா எவன் இருக்கானோ அவனுக்கு அந்த கட்சி வாக்களிக்குது. ஆனா இருந்தாலும் ஒரு அற்ப ஆசை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. கருமத்தம்பட்டியில அந்த கிறிஸ்துவ மாநாட்டுக்கு போயிட்டு கர்த்தர் அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவார்னு சொல்லக்கூடிய அளவு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம hindu ஓட்டு வங்கியினுடைய அவசியம் அதை பத்தி நீ இப்போ பார்க்க போறோம். பொதுவாக தேர்தல் காலம் வந்தாவே எல்லா அரசியல் கட்சிகளும் ஓட்டுகளை வாங்குறதுக்காக பல்வேறு விதமான வாக்குறுதிகளை அள்ளி கொடுப்பாங்க. பொதுவாக அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளுமே தேர்தல் காலம்னு ஒன்று வந்துட்டா சிறுபான்மை ஓட்டு வங்கி, கிறிஸ்துவர்களுக்கு எங்கள் கட்சி என்னென்னலாம் செஞ்சுது, முஸ்லீம்களுக்கு எங்கள் கட்சி என்னென்னதெல்லாம் செஞ்சுது அப்படின்னு சொல்லி பட்டியல் போடுவாங்க. ஆனால் பெரும்பான்மை இந்து சமுதாயமாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஓட்டு வங்கியை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. ஏன் கவலை இல்லை அப்படின்னு சொன்னால், இந்துக்களுக்கு என்னைக்கும் ஒட்டுக்கா ஓட்டு போட்டு பழக்கம் இல்லை. அவுத்து விட்ட நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இந்து சமுதாயம் இருக்கிறதுனால தான் சொந்த நாட்டில் இந்துக்களினுடைய வழிபாட்டு உரிமைகள் மறுக்கப்படுது. சொந்த நாட்டில் இந்துக்களினுடைய கல்வி வேலை வாய்ப்பை விட முஸ்லீம் கிறிஸ்தவர்களுடைய கல்வி வேலை வாய்ப்புக்கு பல கட்சிகள் இன்னைக்கு வந்து முன் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. Hindu முன்னணியுடைய நிறுவன தலைவரான வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் இந்து ஓட்டு வங்கி ஏன் அவசியம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி பல ஆண்டுகளா வந்து இந்து ஓட்டு வங்கியுடைய அவசியத்தை தமிழ்நாட்டில் எடுத்து பரப்புரை பண்ணிட்டு இருந்தார். அதனுடைய விளைவு இன்னைக்கு இந்து ஓட்டு வங்கி உருவாயிருக்கு. அந்த இந்து ஓட்டு வங்கியை நம்ம தேர்தல் காலத்துல எப்படி பயன்படுத்தணும்? உதாரணத்திற்கு இந்த மூணு ஆண்டுல திராவிட மாடல் ஆட்சியில இந்துக்களுடைய எவ்வளவு கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கு, இந்துக்களுக்கு கோபம் வந்திருக்கா? நம்ம தேர்தலில் அந்த கோபத்தை வெளிப்படுத்தி இருக்குமா அப்படின்னு சொன்னா கிடையாது. இந்த மூணு ஆண்டுகள்ல திமுக இருக்கிற எத்தனையோ பேர் நம்ம தேசத்திற்கு எதிராக, இந்து மதத்திற்கு எதிராக பேசியிருக்காங்க. உதாரணத்திற்கு திமுகவினுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆ ராசா பேசியிருக்காரு, இந்து வென்றால் வேசி மகன் பேசியிருக்காரு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற வாசகத்தை நாங்கள் ஏத்துக்க மாட்டோம், ஜெய் ஸ்ரீராம்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அயோத்தியில ராமனுக்கு ஆலயம் கட்டி உலக இந்துக்களே சந்தோஷப்படக்கூடிய இந்த தருணத்துல திமுக என்ன சொல்லுது? ராமரையும் ஏத்துக்க மாட்டோம், பாரத தாயையும் ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி இந்து மதத்திற்கு எதிராக பேசுறாங்க. இந்துக்களுக்கு எவ்வளவு பேத்துக்கு கோபம் வந்துச்சு? கோபம் வரல. இவங்க ஒரு முஸ்லீம் மதத்தையோ ஒரு கிறிஸ்துவ மதத்தையோ பேச முடியுமா? பேச முடியாது. ஏன்? சிறுபான்மை ஓட்டு வங்கி. முஸ்லீம் வீட்டுல எட்டு ஓட்டு இருந்ததுன்னு சொன்னா அந்த எட்டு ஓட்டும் முஸ்லீம் சமுதாயத்திற்கு ஆதரவா எவன் இருக்கானோ அவனுக்கு அந்த கட்சி வாக்களிக்குது. கிறிஸ்துவர்கள் வீட்டுல அஞ்சு ஓட்டு இருக்கோ பத்து ஓட்டு இருக்கோ, கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு எந்த கட்சி சப்போர்ட் பண்ணுதோ அந்த கட்சிக்கு அவங்க வாக்களிக்கிறாங்க. ஆனா இந்துக்கள் வீட்டுல பத்து ஓட்டு இருக்கும். அண்ணன் திமுகவா இருப்பார், தம்பி அண்ணா திமுகவா இருப்பார், அம்மா காங்கிரஸா இருக்கும், அப்பா கம்யூனிஸ்டா இருப்பார். இப்படி பெரும்பான்மை இந்துக்களா ஒரு வீட்டுல பத்து ஓட்டு இருந்தாலும் கூட பத்து கட்சிக்கு நம்மளுடைய ஓட்டு பிரியறதுனால, hindu ஓட்டு வங்கி இல்லாதனால hindu சமுதாயத்தை இந்த கட்சிகள் எல்லாம் கண்டுக்கிறது இல்ல. அதனாலதான் தேர்தல் வந்தோன்னா மசூதிக்கு போய் ஓட்டு கேட்கிறான் மௌல்விட்ட, சர்ச்சுக்கு போய் ஓட்டு கேட்கிறான் ஃபாதர்கிட்ட. ஏன்னா அவங்க சொன்னா அவங்க ஓட்டு போடுறதுக்கு எங்க முடிவு பண்ணக்கூடிய இடம் மசூதியும் தேவாலயமும். ஆனா hindu கோவில்ல நம்ம எடுத்து சொல்லி hindu சமுதாயத்திற்கு ஆதரவா யார் இருக்காங்களோ அந்த கட்சிக்கு வாக்கு போடணுங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தோம்னு சொன்னா இன்னைக்கு யாராவது hindu சமுதாயத்தை திட்ட முடியுமா? திட்ட முடியாது. அப்போ இந்த தேர்தல் காலத்துல, இந்த பாராளுமன்ற தேர்தலில் இந்துக்கள் நம்ம அனைவரும் ஒற்றுமையா ஓட்டு போடணும். ஒரே கட்சி ஒற்றுமையா எந்த தேசத்திற்கு ஆதரவா, இந்து மதத்திற்கு ஆதரவா எந்த கட்சி செயல்படுதோ அந்த கட்சிக்கு நம்ம வாக்கு போடணும். இந்த இந்து ஓட்டு வங்கி அவசியம். உதாரணத்திற்கு உத்தரப்பிரதேசத்துல மாயாவதி அவர்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு ஆஞ்சநேயர் கோவில், அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் பக்தர்கள் சாமி கும்பிட்டாங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மணியை பிரார்த்தனைக்காக அடிப்பாங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு மசூதி, மணி அடிச்சா மசூதியில வந்து டிஸ்டர்ப் தொல்லையா இருக்கும் அப்படிங்கிற காரணத்திற்காக ஐந்து ஆண்டுகள் அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல மணியே அடிக்கல. என்ன ஒரு அபத்தம், என்ன ஒரு அநியாயம். ஆனா இதே உத்தரப்பிரதேசத்துல இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி வந்ததுக்கு பிறகு அந்த ஆஞ்சநேயர் கோயில்ல இன்னைக்கு மணி அடிக்கிறோம். இப்படி நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல நிலைமை மாறணும்னு சொன்னான் திருமாவளவன் மாதிரி hindu எதிரிகள், hindu விரோதிகள்லாம் நம்ம கோயிலை பத்தி ஆபாசமா பேசுறான், நம்ம கலாச்சாரம் பண்பாடை பத்தி ஆபாசமா பேசுறான். கனிமொழி மாதிரி திமுக தலைவர்கள் திருப்பதி கோவிலை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நம்மளுடைய திருமண மந்திரங்களை, hindu மதத்தை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்துக்களுக்கு சொரணை வரல. ஆனா இந்த காலம் hindu முன்னணியினுடைய வளர்ச்சியினால தமிழகத்துல hindu ஓட்டு வங்கி உருவாக்கி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்துக்கள் ஒருங்கிணைஞ்சு இந்து ஓட்டு வங்கி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தோம்னா பெரும்பான்மை hindu சமுதாயம் நம்மெல்லாம் ஒரே பக்கம் நின்னோம்னு சொன்னா என்னென்ன உரிமைகள்லாம் நம்ம இழந்திருக்கோமோ அதெல்லாம் மீட்டெடுக்க முடியும். ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசத்தின் பக்கம், தேசியத்தின் பக்கம் தமிழகம் அப்படிங்கிறத நம்ம நிர்வகிக்கணும்னு சொன்னா நம்ம வந்து நம்ம சமுதாயத்திற்கு, இந்து சமுதாயத்திற்கு, தேசத்திற்கு ஆதரவா இருக்கக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி Hindu Munnani வலியுறுத்துது. உதாரணத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைவர், ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற hindu மத ஆதரவாளர்கள் வளர்த்தின கட்சி அது. அந்த கட்சியில் இருந்துட்டு எஸ்டிபிஐ அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் பயங்கரவாத கட்சியினோட கூட்டணி வைக்கிறார். எந்த விதத்துல இதை ஏத்துக்க முடியும்? யோசனை பண்ணி பாருங்க. என்ன காரணம்? முஸ்லீம்கள் ஒட்டுக்கா ஓட்டு போடுவான்னு அவருடைய நினப்பு. ஆனா எந்த காலத்திலையுமே முஸ்லீம் அதிமுக ஓட்டு போடுவானா? போட மாட்டான். அவன் திமுக தான் போடுவான். ஏன்னா ஆண்டாண்டு காலமா முஸ்லீம் சமுதாயத்திற்கு எந்த பிரச்சனைனாலும் முன்னாடி நிக்கிறது இந்த திமுக தான் நிக்குது. அதனால அவங்களுக்கு தான் போடுவான். ஆனா இருந்தாலும் ஒரு அற்ப ஆசை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு.
கருமத்தம்பட்டியில அந்த கிறிஸ்துவ மாநாட்டுக்கு போயிட்டு கர்த்தர் அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய போலி மதசார்பின்மை தலைவிரித்தாடுது. இத்தகைய சூழல்களுக்கெல்லாம் நம்ம முட்டுப்புள்ளி வைக்கணும்னு சொன்னா ராமகோபால்ஜியினுடைய கனவு hindu ஓட்டு வங்கி உருவாகணும். இன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி அயோத்தியில ராமராலயம் அமைஞ்சிருக்கு. ஐநூறு ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்து சமுதாயம் அடைஞ்சிருக்கு. இதே போல இந்துக்கள் இழந்த கோவில்களை மீட்கணும், இழந்த உரிமைகளை மீட்கணும்னு சொன்னா இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையா hindu ஓட்டு வங்கி ஓட்டு வங்கியை உருவாக்கி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த தேசத்திற்கு யாராவது இந்த தேசத்தை பத்தி பேசினா அந்த கட்சியை புறக்கணிக்கணும். இந்து கோவில்களுக்கு ஆதரவா யாரும் பேசல, கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கையில சீரழியுது அப்படின்னு சொன்னா இந்துக்கள் ஒற்றுமையா ஓட்டு போடணும். அறநிலைத்துறையே இல்லாத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். மதமாற்றமே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். இந்து மதத்தை பத்தி நீ யாரும் கிண்டலும் கேலியும் பேசக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு சொன்னா அனைத்து இந்துக்களும், முஸ்லீம் கிறிஸ்தவன் எப்படி அவன் சமுதாயத்திற்காக ஒற்றுமையா நின்று பன்னெண்டு சத ஓட்டு தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மதத்திற்கும், அவன் ஒற்றுமையா நின்று எப்படி ஓட்டு போட்டு அவனுடைய உரிமைகளை பெறானோ, பெரும்பான்மை இந்து சமுதாயமும் ஒரே அணியில திரண்டு நம்ம hindu ஓட்டு வங்கியை உருவாக்கணும்னு சொன்னா வடமாநிலங்களில் உருவான மாதிரி ஒரு மாபெரும் hindu எழுச்சி இந்த தமிழகத்திலும் உருவாகும். அதனால் அனைத்து இந்துக்களும் இந்த தேசத்திற்கு ஆதரவான, hindu மதத்திற்கு ஆதரவான கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என Hindu Munnani பேரியக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.